பேப்பர் கப் குறித்து ஓர் திடுக்கிடும் ஆபத்தான தகவல். நண்பர் ஒருவர் தினமும் இரவில் வயிற்று வலியால் கஷ்டப்பட்டுக் கொண்டிருந்தார். பல பரிசோதனைகள் செய்து பார்த்த பின் அவர் வயிற்று வலிக்கான காரணத்தை சொன்னார் வைத்தியர். அதாவது அவர் வயிற்றில் மெழுகு இருந்ததாம். அந்த மெழுகு அவர் வயிற்றில் எப்படி வந்தது என்பதை பல கேள்விகள் கேட்டு டாக்டர் ஒரு முடிவுக்கு வந்துள்ளார். அதாவது நண்பர் தன் ஆபீஸ் கேண்டீனில் பயன்படுத்தப்படும் பேப்பர் கப்புகளில் டீ, காபி குடிப்பது வழக்கம். அந்த கப்புகள் மூலம்தான் நண்பர் வயிற்றில் மெழுகு அதிகமாகி வயிற்று வலிக்கு காரணமாக இருந்தது என்று கூறியுள்ளார் டாக்டர். மலிவான தரம் குறைந்த காகிதங்களால் செய்யப்படும் கப்கள் தண்ணீராலோ திரவத்தாலோ கரைந்து விடக்கூடாது என்பதற்காக அதன் உட்புறங்களில் மெழுகு பூசப்படுகிறது. இப்படி மெழுகு பூசப்பட்ட கப்புகளில் மிக சூடான காபியோ டீயோ நிரப்பப்படும் போது அந்த வெப்பம் காரணமாக கப்பில் இருக்கும் மெழுகு உருகி டீ அல்லது காபியுடன் கலந்து நம் வயிற்றுக்குள் சென்று விடுகிறது. டீ, காபி அருந்துவதற்கு கண்ணாடி அல்லது செராமிக் கப்புகளே சிறந்தவையாக கருதப்படுகின்றன. மீண்டும் இந்த சேனலை பற்றி தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணவும்.